அரசியல்வாதிகளுடன் நெருக்கமான தொடர்புகளை பேணியவரும் அரசியல் பின்னணிகளோடு நடந்த பல குற்றச் செயல்களுடன் தொடர்புடையவர் என்று கருதப்படும் டான் பிரியசாத் நேற்று இரவு நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்துள்ளார். மீதொட்டமுல்லையில் உள்ள லக்ஷந்தா செவன் அடுக்குமாடி குடியிருப்பில் அவரது வீட்டில் துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டது. மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் பிஸ்டல் ரக துப்பாக்கியால் சூடு நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். டான் பிரியசாத்தின் தோள்பட்டையில் இரு குண்டுகளும் மார்பில் இரு குண்டுகளும் பாய்ந்துள்ளன. துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான பிரியசாத் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார் என்று முன்னதாக தகவல்கள் பரவினாலும் நேற்றிரவு போலீஸ் ஊடக பேச்சாளர் அதை உடனடியாகவே மறுத்தார். துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான பிரியசாத் ஆபத்தான நிலையில் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டிருந்தார் என்றும் அவர் சிகிச்சைக்குட்படுத்தப்பட்டிருந்தார் என்றும் போலீஸ் ஊடகப் பேச்சாளர் தெரிவித்தார். ஆனால் இன்று காலை பிரியசாத் உயிரிழந்து விட்டார் என்று போலீசார் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளனர். இந்த துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவத்தில் லேசான காயங்களுக்கு உள்ளான இன்னொருவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். டான் பிரியசாத் எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் கொலன்னாவை நகர சபைக்காக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் சார்பில் நிறுத்தப்பட்டிருந்த நிலையில் இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. சமூக ஆர்வலர் என்ற போர்வையை போர்த்தியிருந்த டான் பிரியசாத் முஸ்லிம்கள் மற்றும் தமிழர்களுக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரங்களுக்கு பிரபலமானவர். அவரது போராட்டம் என்பது பேஸ்புக் லைவ்கள், நன்கொடை வசூல்கள் மற்றும் தாய்நாட்டுக்காக அவசர நிதி திரட்டல் என்பதாக இருந்தது. ஆனால் அந்த பணம் எப்போதும் அவரது ஆடம்பர வாழ்க்கைக்கு உதவியது. போரின் இறுதிக்கட்டங்களில் தமிழ் வணிகர்களிடமிருந்து தேசிய பாதுகாப்பு பங்களிப்பு என்ற பெயரில் பணம் பறித்த ஒரு சாதாரண நபர் பின்னர் சிங்கள புத்த தேசியவாதத்தின் காப்பாளராக தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டார். பிரியசாத் முஸ்லிம்கள் மற்றும் தமிழர்களுக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரங்களால் பிரபலமானவர். பேஸ்புக்கில் அவரது வீடியோக்களில் இனத்துரோகிகள், நாட்டின் எதிரிகள் என்று கூச்சல்கள் எப்போதும் நிரம்பியிருக்கும். ஈஸ்டர் தாக்குதலுக்கு பின்னர் பிரியசாத் குருநாகல் மற்றும் திகனாவில் கலவரங்களை தூண்டியிருந்தார். அரகலய காலத்தில் இவர் ராஜபக்ஷவாதிகளின் ஏவலாளராக செயல்பட்டிருந்தார். கோட்டா கோ ஹோம் தாக்கப்பட்டதில் முக்கிய பங்காற்றியவர் பிரியசாத். ஆனால் அவரால் நீண்டகாலம் மக்களை ஏமாற்ற முடியவில்லை. அவரது தேசியவாதம் ஒரு மோசடி என்பது ஒரு கட்டத்தில் வெளிச்சத்துக்கு வந்தது. ஒரு கட்டத்தில் இலங்கையில் ஏற்பட்ட அழுத்தங்களால் துபாய்க்கு தப்பி ஓடிய பிரியசாத் துபாய் அடுக்குமாடி குடியிருப்பில் இருந்து தேசிய அவசர அறிவிப்புகளை வெளியிட்டுக் கொண்டிருந்தார். பிரியசாத் கோடிக்கணக்கான கடன்களில் சிக்கினார். இறுதியில் துபாயில் விசாவும் முடிந்ததால் நாட்டுக்கு திரும்பினார். கடன்கள், தோல்வியடைந்த அரசியல் ஒப்பந்தங்கள் அல்லது அவரது சொந்த வெறுப்பு விளையாட்டுகளின் விளைவாக பிரியசாத்தின் மரணம் ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் இவ்வாறானவர்களின் பின்னாலிருந்து செயல்பட்டவர்களின் கதைகள் இவ்வாறானவர்களின் மரணத்துடன் முடிவுக்கு வந்துவிடுகின்றன என்பதுதான் கசப்பான உண்மை.